பாமகவின் வன்னியர் சங்கம் சார்பில் சித்திரை முழுநிலவு பெருவிழா மாநாடு நேற்று சென்னை அடுத்த திருவிடந்தை பகுதியில் நடைபெற்றது. அதில் அன்புமணி ராமதாஸ், அவரது மனைவி, மகள்கள் உள்பட அவரது குடும்பத்தினர் அனைவரும் கலந்து கொண்டனர். அதே சமயம் தனது பேரன் முகுந்தனுடன் மாநாட்டு மேடைக்கு ராமதாஸ் வந்தார். அன்புமணி ராமதாஸ் பேசும்போது திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தார். உள் இடஒதுக்கீடு விவகாரத்தில் திமுக துரோகம் செய்துவிட்டதாகவும் இட ஒதுக்கீடு தர அவர்களுக்கு மனமில்லை என்றும் விமர்சனம் செய்தார். அதே சமயம் மத்திய பாஜக அரசை விமர்சனம் செய்யவில்லை. அடுத்து பேசிய ராமதாசின் பேச்சில் கடந்த கால ஆவேச நெடி இல்லை. உட்கட்சி பிரச்சினை சார்ந்தே அவர் பேசியது பாமகவினர் பலரையும் புருவங்கள் உயரச் செய்தது. குறிப்பாக கட்சிக்குள்ளேயே கூட்டணி, கூட்டு எல்லாம் நடக்காது தம்பி. நீ உன்னை திருத்திக்கொள். இல்லையென்றால் கட்சியில் பொறுப்பில் இருக்க முடியாது. கூட்டணி குறித்து நானே முடிவு செய்வேன் என்று அன்புமணியை அருகில் வைத்துக் கொண்டே பேசினார். கடந்த கால கூட்டங்களில் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்த ராமதாஸ், சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பாமகவின் பலத்தை நிரூபிக்கும் வகையில் நடந்த கூட்டத்தில் திமுகவை நேரடியாக விமர்சனம் செய்யவில்லை. அன்புமணி விமர்சித்த நிலையில் தம்பி ஸ்டாலினிடம் கோரிக்கை வைத்தேன் என்று மென்மையாகவே கூறினார். ரூட் மாநாட்டில் இருவரின் பேச்சுகளையும் பார்க்கும்போது அன்புமணி ராமதாஸ் அதிமுக பாஜக கூட்டணி மனநிலையில் பேசியுள்ளார். ராமதாஸ் திமுகவை மென்மையாக அணுகியதால் திமுக பக்கம் செல்லவும் வாய்ப்புகள் உண்டு என்பதை சொல்லாமல் சொல்லியுள்ளார். இதனால் எந்த கூட்டணியில் இடம்பெறுவோம் என்பதில் பாமக நிர்வாகிகள் மத்தியில் குழப்பம் நீடித்து வருகிறது. அதே சமயம் திமுக கூட்டணியில் இணைய ராமதாஸ் விரும்பினாலும் திமுக தரப்பு ஏற்குமா என்ற கேள்விகளும் உள்ளன. ஏனெனில் திமுக கூட்டணியில் பல ஆண்டுகளாக விசிக நீடித்து வருகிறது. வரும் சட்டமன்ற தேர்தலிலும் திமுகவுடன் தான் கூட்டணி என ஆணித்தரமாக சொல்லிவிட்டார் திருமாவளவன். அதே சமயம் பாமக இருக்கும் கூட்டணியில் இருக்க மாட்டோம் என்று பிடிவாதம் காட்டி வருகிறார். ஆகஸ்ட் விசிகவை விட பாமகவுக்கு அதிக வாக்கு வங்கி இருந்தாலும் கூட தன் நெடுநாள் தோழமையை விட்டுக் கொடுக்க ஸ்டாலின் விரும்ப.